நம்ம நாட்டில் தேர்தல் ரிசல்ட் அறிவித்து ரெண்டாவது நாள் இன்னைக்கு தான் வந்து யார் பிரதமராக போகிறா அப்படின்றதே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் அப்படி என்ன பிரச்சனை? ஜெயிச்ச பாரதிய ஜனதா கட்சி அவங்களோட கூட்டணி கட்சியை விட தோத்து போன காங்கிரஸும் அவங்களோட கூட்டணி கட்சியும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. மோடி, அமித்ஷா எல்லாருமே சோகமாக இருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் நானூற்றம்பது இடத்துல வந்துருவோம், ஐநூறு இடத்துல வந்துருவோம் அப்படின்னு சொன்ன பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு அப்புறமா டோட்டல் ஆப்போசிட்டாக ரொம்பவே சைலண்டாக இருக்காங்க. இந்த எலெக்ஷனில் அப்படி என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். Welcome to Tamilan Vibes. June fourth நம்ம நாட்டில் வந்து ஓட் கவுண்டிங் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி, எல்லா தொகுதியிலுமே வந்து ஒரே டைமில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்த ஒரு தேர்தல். ஏன்னா மோடி வந்து ரெண்டு தடவை கண்டினியூஸாக பத்து வருஷம் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டார். ஸோ இப்போ மறுபடியும் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு இமேஜ் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. சேம் டைம் ராகுல் காந்தி ஒரு போராளி அப்படின்னே சொல்லலாம். பயங்கரமான ஒரு கூட்டு முயற்சிக்கு அப்புறம் இவங்களுக்கும் எப்படியாவது வெற்றி கிடச்சிரும், இந்த தடவை இவங்க கன்ஃபார்ம் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பெரிய எதிர்பார்ப்பில் மக்கள் எல்லாருமே ஆர்வமாக காத்து கொண்டிருந்த ஒரு ரிசல்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த தேர்தலில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி, இதில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி எந்த கட்சி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்குதோ அவங்க வந்து தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி விதிமுறை இருக்கு. ரெண்டு பெரிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பலத்த கூட்டணியோட தான் வந்து களமிறங்கினாங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இருமுனை போட்டியாக ரொம்பவே பயங்கரமாக இருந்தது. பிரதமர் மோடி அவர்களும் பேசுகிற மேடை எல்லாத்துலேயுமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காங்கிரஸ் வந்து ஐம்பது சீட்டு தான் வாங்குவோம், நாங்கள் நானூறு சீட்டு வாங்கி மெஜாரிட்டியை ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆணவமாக கர்வமாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து இன்னும் அந்த மோடி அலை இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, சரி நார்த்லலாம் கண்டிப்பாக மோடிக்கு தான்ப்பா போடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சவுத் சைடில் இருக்கிற எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்போ இந்த தடவையும் வந்து காங்கிரஸ் வின் பண்ணாது அப்படின்ற மனநிலைமையில் இருக்கும்போது ஓட்டு வந்து கவுண்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ரொம்ப க்ளோஸாக போயிட்டே இருந்தது. ஒரு ஐம்பது தொகுதி அறுபது தொகுதி இவ்வளோ தான் வந்து டிஃபரன்ஸில் போயிட்டே இருந்தது. சரி எப்படியாவது மதியத்துக்குள்ளார காங்கிரஸ் வந்து லீட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிட்ட வாரணாசி தொகுதியில் பதினோரு மணி வரைக்கும் அவர் முப்பதாயிரம் ஓட்டு வந்து பின்தங்கி இருந்தார். அதுக்கப்புறமா எண்ணப்பட்ட வாக்குகளில் தான் வந்து அவர் வந்து லீடிங்கில் போனார். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பிரதமர் மோடி போன முறை வாரணாசி தொகுதியில் நிற்கும் பொழுது ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருந்தார். ஆனால் இந்த முறை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே அவரால் ஜெயிக்க முடிஞ்சுது. ஸோ இதை இதை பார்க்கும்போதே வந்து நமக்கு ஒரு பதினோரு மணி அந்த டைம்லேயே மோடி அலை அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலும் அந்த பாரதிய ஜனதா கூட்டணி வந்து அதிகமான காங்கிரஸை விட அதிகமான இடத்துல தான் முன்னிலையில் இருந்தாங்க. ஸோ ஃபைனல் ரிசல்ட் வந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கூட்டணி வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு இடங்கள்லையும், காங்கிரஸ் வந்து தனியாக தொண்ணூற்றி ஒம்பது இடங்கள்லையும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இடங்கள்லையும், அதில் பாரதிய ஜனதா கட்சி வந்து இரநூத்தி நாற்பது இடங்கள்லையும் ஜெயிச்சிருந்தாங்க. சரி ப்ரோ, அதான் நீங்கள் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தானே சொல்லியிருந்தீங்க, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வந்துருச்சுல பாஜக அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அப்படி கிடையாது. பாஜக மட்டும் தனியாக இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லை, எந்த கூட்டணி கட்சியோட ஆதரவுமே அவங்களுக்கு தேவையில்லை, அவங்க டைரெக்டாக வந்து ஆட்சி அமைச்சிடலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, பாஜக வந்து அந்த பெரும்பான்மை அப்படின்ற தொகுதியை வந்து கிடைக்கல, அவங்களுக்கு வந்து இரநூத்தி நாற்பது தொகுதி தான் வந்து கிடைச்சிருந்தது. அப்புறம் எப்படி அவங்களுக்கு டூ நைன்டி த்ரீ வந்தது அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட இருக்கிற ரெண்டு முக்கியமான புள்ளிகள், ஒருத்தர் வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டியோட சந்திரபாபு நாயுடு, இன்னொருத்தர் வந்து ராஷ்டிரிய ஜனதா தளம் பார்ட்டியோட நிதிஷ்குமார். இவங்க ரெண்டு பேரும் தான் பாஜக இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சீட்டு பெறுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. இதுல தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா பதினாறு சீட்டும், நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சீட்டும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சேர்த்து இருபத்தெட்டு சீட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பாஜக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது எல்லார் மத்தியிலையுமே. சாயங்காலம் வரைக்குமே அந்த ரிசல்ட் வந்து இழுத்துக்கிட்டே போனாங்க. கடைசியாக வந்து two ninety three two thirty three அப்படின்ற மாதிரி வந்து க்ளோஸ் ஆச்சுது. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வெற்றி பெற்றாலும் பாஜக தொண்டர்கள் சந்தோஷமாக இருந்தாலும் பாஜக கட்சிக்காரங்களுக்கு மோடி, அமித்ஷா, யோகி இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா இந்த கடந்த ரெண்டு தேர்தலையும் வந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி ஆட்சி அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு டாமினேட்ல தான் வந்து காங்கிரஸை வந்து அவங்க ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன்ல அவங்களால அதை வந்து பண்ண முடியல, அவங்களோட பெரும்பான்மையை அவங்க இழந்துட்டாங்க. அந்த இடத்துலயே வந்து பாஜக தோத்துருச்சு. சரி, எப்படியாவது டூ நைன்டி த்ரீ சீட்டு வாங்கியிருக்காங்க, இவங்க ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு விடுறாங்க. நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தால் அவங்களுக்கு நாங்கள் நிதிஷ்குமார் அவர்களுக்கு வந்து துணை பிரதமராக வந்து பதவி கொடுக்குறோம், சந்திரபாபு நாயுடு அவரோட மாநிலத்துக்கு வந்து நாங்கள் சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய டிமாண்ட் வச்சு அவங்கள வந்து கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த இருபத்தெட்டு தொகுதியை பாஜகல இருந்து இவங்க பிரிச்சுட்டாங்க அப்படின்னா பாஜக கூட்டணியோட பெரும்பான்மை வந்து இழந்துரும். அதுக்கப்புறம் அங்கிருந்து அங்கங்கிருந்து ஒரு அஞ்சாறு எம்பி எடுத்து போட்டாங்கன்னா ஈஸியாக காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சிரும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சொல்லப்போனால் புதன்கிழமை வரைக்குமே எல்லாரும் அதை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி இவங்க எல்லாருமே ரிசல்ட் வந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து பிரஸ் மீட்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. பாஜக தரப்புல கூட யாரும் இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இல்லை. ஸோ அதனால மக்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, எப்படியாவது காங்கிரஸ் வந்து நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் கூட்டணிக்கு இழுத்துருவாங்க, இழுத்துட்டாங்க அப்படின்னா ஈஸியாக ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து நடக்கலை. சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துட்டாரு, நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதாவுக்கு தான் ஆதரவு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அவர்களும் வந்து அஃபீஷியலாக வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அமைச்சரவையில் காங்கிரஸ் தான் வந்து சந்தோஷமா இருக்காங்களே தவிர பாரதிய ஜனதா மோடி அவர்கள்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா எப்போவுமே காவி ட்ரெஸ் போட்டு வர்ற மோடி இன்னைக்கு வந்து கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. அது ஒரு விஷயம். இதில் பாஜகவுக்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து அவங்க அவங்களோட அவங்க மட்டுமே தனி பெரும்பான்மையில இருந்தாங்க. அவங்க என்னனாலும் பண்ணலாம், யாருமே அவங்கள கேட்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க வந்து இரநூத்தி நாற்பது தொகுதியில தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் அந்த முப்பத்தி ரெண்டு தொகுதி பெரும்பான்மைக்கு அவங்க டிடிபி தெலுங்கு தேசம் கட்சியையும் ஜனதா தளம் இந்த ரெண்டு கட்சியும் எதிர்பார்த்து தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி அவங்க இஷ்டத்துக்கு யாரையும் கண்டுக்காம எல்லாத்துக்கும் இடி ரைடு விடுறது, எல்லாரையும் மிரட்டுறது, எல்லாரையும் விலை கொடுத்து வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் எதுவுமே இனிமேல் வருங்காலங்களில் பண்ண முடியாது. இதுதான் பாஜகவுக்கு இந்த தேர்தலில் மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய முதல் அடி. இதில் ரெண்டாவது ஒரு பெரிய அடி என்னன்னா, பாஜகவுடைய ஒரு கோட்டை அப்படின்னே சொல்லலாம் உத்தரப்பிரதேசம். எல்லாருக்குமே தெரியும் யோகி ஆதித்யநாத். இந்த யோகி ஆதித்யநாத் இந்த உத்தரப்பிரதேசம்ல பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பாராளுமன்ற தொகுதி இருக்கு. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்து இப்போ நாற்பது பாராளுமன்ற தொகுதி இருக்கோ அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் தொண்ணூறு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த தொண்ணூறையும் வந்து கிளீன் ஸ்வீப் அடிச்சிடலாம் அப்படின்றதான் வந்து பாஜகவோட கால்குலேஷன். ஸோ நம்ம வந்து ஈஸியாக ஆட்சி அமைச்சிடலாம், நம்ம ஐநூறு எடுத்துடலாம் அப்படின்ற கால்குலேஷனில் வந்து ஊபியை மைண்டில் வச்சு சொன்னது தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது வேற. அங்கே காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி முப்பத்தி ஏழு இடங்கள்லையும் காங்கிரஸ் வந்து ஆறு இடங்கள்லையும் ஜெயிச்சு நாற்பத்தி மூணு தொகுதிகளை கைப்பற்றிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் முன்னின்று நடத்தின பாஜகவால் முப்பத்தி மூணு இடங்களை மட்டும்தான் கைப்பற்ற முடிஞ்சுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய அடி பாஜகவுக்கு. ஏன்னா யோகி ஆதித்யநாத் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எல்லாருக்குமே தெரியும். மோடிக்கு அடுத்தபடியாக அமித்ஷா தான் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல, மோடிக்கு அடுத்தபடியாக யோகி தான் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே, ஈவன் தமிழ்நாட்டில் உள்ளவங்க கூட தெரியும். அப்படி இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவரோட தொகுதியில காங்கிரஸை அவரால் பீட் பண்ண முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் சமாஜ்வாதியில் இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ். இவரும் அங்கே பயங்கர செல்வாக்கா இருக்கக்கூடிய ஒரு ஆள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், மூணாவது பெரிய அடி என்னன்னா, ராமர் கோயில் அயோத்தி அப்படின்ற ஒரு இடத்துல ராமர் கோயிலை திறந்து அதை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்ணி இது மூலமாவே நாங்கள் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தவர் தான் வந்து மோடி. ஆனால் அந்த அயோத்தியா தொகுதியிலேயே வந்து பாஜக தோத்துருச்சு. இதுதான் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அடி. ஏன்னா அந்த அயோத்தி தொகுதியில் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து பிராமின்ஸ் ஹிந்துஸ் தான் வந்து இருக்கிறாங்க. அவங்களே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல. சரி, எதுக்கு ப்ரோ யோகி ஆதித்யநாத் தான் லீட் பண்றாரு, அப்புறம் எப்படி அங்கே ஓட்டு போடாமல் போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பாஜகவோட தவறான ஒரு அரசியல் முறை. இன்னொன்று வந்து என்னன்னா, அந்த அயோத்தி கோயில் கட்டுறதுக்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களோட வாழ்வாதாரங்களையே நிறைய மக்கள் இழந்திருக்காங்க. இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் அந்த மக்கள் எல்லாரும் மோடிக்கு அகைன்ஸ்டா இந்த எலெக்ஷன்ல திரும்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் பாஜக பெரிய கட்சி, அவங்க மோடி மூணாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னு என்னதான் சொன்னாலும் இந்த எலெக்ஷன் மோடி பாஜக அவங்களோட தொண்டர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அடி.
டெமோக்ரஸினா என்ன, மக்களாட்சினா என்ன, மக்கள் நினச்சா என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக காமிச்சிருக்காங்க. நீங்கள் என்னதான் இடி ரைடு விட்டு பணத்தை கொடுத்து எத்தனை அரசியல்வாதியை வாங்கினாலும் கடைசியில் மக்கள் போட போகிற அந்த ஓட்டில் தான் வந்து உங்களோட ஆட்சி தீர்மானிக்கப்படுது அப்படின்றத இந்த எலெக்ஷனில் அவங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி ப்ரோ, அதான் அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க, அப்படி எதுக்கு இவ்வளோ தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு இந்த ஆட்சி வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. நாளைக்கு இந்த ஆட்சியில் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா இங்கே எல்லாமே அவங்களோட கூட்டணி கட்சிகளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்க முடியும். அந்த கூட்டணி கட்சியில் யாராவது ஒருத்தருக்கு எனக்கு பிடிக்கல, பாஜக கூட்டணி பிடிக்கல, நான் வெளியே போக போறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்கன்னா அது வந்து காங்கிரஸுக்கு சாதகமாக போயிடும். ஸோ இதுதான் இந்த முறை பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைனஸ். இது அவங்க மைண்டில் நினச்சி தான் ஆட்சி பண்ணணும். எதுவுமே வந்து மக்களுக்கு அகெயின்ஸ்டாக இல்லை ஒரு ஒரு கூட்ட மக்கள் வந்து இந்த திட்டம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் மூடிட்டு போயிடணும். அதை தாண்டி நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு ஒரு சர்வாதிகார ஆட்சி வந்து இந்த முறை அவங்களால பண்ண முடியாது அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த எலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இந்த பாஜக ஆட்சி கவிழ்ந்து காங்கிரஸ் ஆட்சி அமையுமா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.